வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்போடு இணைந்திருக்கும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிமாவட்ட உற்பத்தி அரிசியை விற்க முடியாது, யாழ் வணிகர் கழகம் தெரிவிப்பு. பெண்ணின் உடலில் ஊசியை செலுத்தி நடத்தப்பட்ட கொலை, சந்தேக நபர் கைது. மருந்து தட்டுப்பாடுக்கான கோரிக்கையை மறுத்துள்ள அரச மருந்து கூட்டுத்தாபனம். யாழில் 3 மாத குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்ட சுகாதார தரப்பு. 13ஆம் திருத்தத்தில் இந்தியாவின் மௌனம் மகிழ்ச்சி அளிக்கிறது, கஜேந்திரகுமார். தொடர்வது விரிவான செய்திகள். உள்ளூர் உற்பத்தி அரிசி இனங்கள் போதிய அளவு கையிருப்பில் இருப்பதால் தென்னிலங்கை மாவட்டங்களிலிருந்து வடமாகாணத்துக்கு வரும் அரிசியினை விற்க முடியாது என யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் ப. ஜெயசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்தில் யாழ்ப்பாணம் மாவட்ட மொத்த சில்லறை அரிசி வியாபாரிகளுடன் விலை நிர்ணய கட்டுப்பாடு தொடர்பிலான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், பொதுவாக அரிசி விலை தொடர்பாக கடந்த டிசம்பர் 9 அன்று இலங்கை அரசாங்கத்தினால் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வெளி மாவட்டங்களிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட அரிசி மீண்டும் வடமாகாணத்து வருகிறது. உள்ளூர் உற்பத்தி அரிசி இனங்கள் போதியளவு கையிருப்பில் இருக்கிறது. விலையில் மாற்றங்கள் இல்லை. உள்ளூர் மக்கள் பாவிக்கின்ற அரிசியை எந்த விதமான தட்டுப்பாடுகளுமின்றி கொள்வனவு செய்து கொள்ள முடியும். வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் வெள்ளை, பச்சை, சம்பாயின் அரிசிகள் பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. அரசாங்கம் ஒரு விலையினை நிர்ணயம் செய்துள்ளனர். அதில் மொத்த சில்லறை வியாபாரிகள் விற்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றனர். அதனை விட கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் ஏற்றி இறக்க 1 ரூபாய் செலவாகிறது. போக்குவரத்து செலவினமாக மொத்தமாக 6 ரூபாய் செலவாகிறது. மொத்த சில்லறை வியாபாரிகள் இலாபமாக 4 ரூபாவினை எதிர்பார்க்கின்றனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். 70 வயதுடைய பெண்ணொருவரை விஷ ஊசி போட்டு கொலை செய்த வழக்கில் தேடப்பட்டு வந்த ஒருவரை திக்வல போலீசார் கைது செய்துள்ளனர். அடையாளம் தெரியாத ஒருவர் குறித்த பெண்ணை அவரது வீட்டுக்கு அருகில் வைத்து சந்தித்ததுடன் அவருடன் உரையாடிக் கொண்டிருந்த போது ஊசியை பெண்ணின் உடலில் செலுத்தியுள்ளார். அதன் பின்னர் அவர் அவ்விடத்தை விட்டு உந்துருளியில் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் உடனடியாக தனது அண்டை வீட்டாருக்கு தகவல் தெரிவித்து மாத்தறையில் உள்ள பதிகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மாத்தறை பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு 4 நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த அவர் கடந்த செவ்வாய்க்கிழமை உயிரிழந்தார். இதனை அடுத்து குறித்த கொலை தொடர்பாக திக்வல போலீசார் விசாரணை நடத்தினர். இதன்படி கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் மருந்து பொருட்களுக்கோ அல்லது தரம் குறைந்த மருந்துகளோ இல்லை என அரசு மருத்துவ கூட்டுத்தாபனத்தின் தலைவர் வைத்திய நிபுணர் மனோஜ் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மருந்து கொள்முதல் செயற்பாட்டில் உள்ள சிக்கல்களுக்கு தற்போது நிலவும் நிலையற்ற தன்மை மற்றும் அரசியல் தலையீடுகள் காரணம் என்று அவர் கூறியுள்ளார். அவரது இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் நாட்டில் மருந்து மாபியா ஒன்று இயங்கி வருவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிறந்து 3 மாதங்களை நிரம்பிய ஆண் குழந்தையொன்று நேற்று யாழ்ப்பாணத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. பன்னாலை தெல்லிப்பழை பகுதியைச் சேர்ந்த பங்கஜன் ஸ்ரீகதன் என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தைக்கு கடந்த 24ஆம் தேதி காய்ச்சல், இருமல், சளி ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அதற்கு சிகிச்சை வழங்குவதாக பெற்றோர் குழந்தையை தெல்லிப்பழை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்த நிலையில் குழந்தைக்கு சுவாச பிரச்சினை ஏற்பட்ட வேளை மேலதிக சிகிச்சைக்காக குழந்தை நேற்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி 25ஆம் தேதி மாலை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலன் மேற்கொண்ட நிலையில் இருதய செயலிழப்பு காரணமாக குழந்தை உயிரிழந்துள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ரீதியாகவும் மாவட்ட ரீதியாகவும் சுகாதார தொடர்பில் எதிர்கால திட்டமிடல் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கூறிய நிலையில் சுகாதார தரப்பு அதனை ஒப்புக் கொண்டுள்ளது. கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுகாதாரம் தொடர்பில் குறித்த விடயம் பேசப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளரை நோக்கி மாகாணம் தழுவிய எதிர்கால திட்டமிடல் உள்ளதா என கேட்டபோது அவர் இல்லை என தெரிவித்துள்ளார். இதற்கு கருத்துரைத்த அர்ஜுனா எம்பி, சில இடங்களில் 2035 வரையான எதிர்கால திட்டங்கள் வரையறுக்கப்பட்டுள்ள நிலையில் நாங்கள் மாகாண ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும் எதிர்கால திட்டமிடல் இல்லாமல் அபிவிருத்தி உள்ளிட்ட விடயங்களை பேசுகிறோம். வைத்தியசாலை திட்டங்கள் வர்ணம் பூசல் போன்ற சாதாரண திட்டங்களுடன் முடிந்துவிடும். அதற்கான திட்டங்களை நாங்கள் தயாரிக்க வேண்டும் என தெரிவித்தார். இதுவரை 75 ஆண்டுகளாக ஆட்சி செய்த அரசாங்கங்கள் ஊழல், மோசடி, லஞ்சம், வீண்விரயம், திருட்டு, கொள்ளை என பலவிதத்தில் கொடிகட்டி பறந்திருக்கின்றார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அக்கட்சியின் ஊடக பேச்சாளருமான ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் தற்போதைய அரசாங்கம் சில கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. உண்மையில் ஏழை எளியவர்களுக்காக அல்லது வருமானம் குறைந்த மக்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தில் இருந்த நிதி வழங்கப்பட வேண்டும். இந்த ஊழல் மோசடிகள் தான் நாட்டில் வங்குரோத்து நிலை ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றன. இவை பெரும் சான்றாக அமைந்துள்ளன. இந்த ஊழல் மோசடிகள் என்பதை ஒரே தடவையாக ஒழிப்பது என்பதும் முடிவுறுத்துவது என்பதும் கடினமான காரியம். அது நடைபெற்றால் இந்த நாட்டில் நடைபெறுகின்ற கொள்ளைகள், திருட்டுக்கள், வீண்விரயங்கள், ஊழல் மோசடிகளை முடிவுக்கு கொண்டு வந்து ஏழை மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கொடுப்பனவுகள், மானியங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
13வது திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வின் தொடக்க புள்ளியாக கூட ஒருபோதும் இருக்க முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்புக்கான 13வது திருத்தம் தொடர்பாக இந்தியா இனிமேல் மௌனித்தால் பெருமளவு மகிழ்ச்சியடையக்கூடிய ஒருவராக தானே இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு தங்களது பிரச்சினைக்கு தீர்வாக 13வது திருத்தத்தை பெரும்பான்மையான தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் சார்பிலே இந்திய இலங்கை சமாதான உடன்படிக்கையில் இந்தியா கைச்சாத்திட்டது என்பது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியதாகும். சமாதான உடன்படிக்கையில் தமிழர்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் வரை தமிழ் மக்கள் சார்பில் தலையீடு செய்வதற்கான கடமைப்பாடு இந்தியாவுக்கு உண்டு என்று நான் நினைக்கின்றேன். ஒற்றையாட்சி அரசின் கீழ் எந்த அதிகார பரவலாக்கமும் சாத்தியமில்லை என்று நீதிமன்றங்கள் திரும்ப திரும்ப கூறியிருக்கும் போது 13வது திருத்தத்தின் நடைமுறைப்படுத்தல் எவ்வாறு நடக்க முடியும்? அதனால் 13வது திருத்தம் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வின் தொடக்க புள்ளியாக கூட ஒருபோதும் இருக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இணைந்திருங்கள். வணக்கம்.